மதுரை ஜெயில ஒரு கைதி இறந்துறான் அஞ்சு மணிக்கு அந்த கைதி என்கிட்ட வந்து தீப்பெட்டி வாங்கிட்டு போறான் அஞ்சரை மணிக்கு லாக்கம் கூடியும் போது இடையில எப்போ இறந்தறான் எனக்கு தெரியல ஆஹ் கைதிங்கள் எல்லாம் உண்ணாவரது இருந்து ஐஜி பிரிசன்ஸ் சிறைத்துறை தலைவருக்கு தகவல் போய் அங்கிருந்து வைகுந்த் ஐபிஎஸ் என்பவர் அங்கிருந்து பொறட்டு இங்க வர்றாரு அவரு வந்த உடனே விசாரணை நடக்குது அப்ப கடைசி அவனை பார்த்தது யாரு அந்த செல்லில் இருக்கார் பழனி பாபான்னு ஒருத்தர் அவர் தான் பார்த்தாங்க அப்போ இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மூணு தொண்ணூறு சார் தொண்ணூறாவது வருஷம் இருபத்தி மூணாம் தேதி நல்லா பார்த்துக்கோங்க உடனே ஐஜி வந்து என்ன பண்ணார் என்ன கூப்பிடறார் சூப்பரன்டெனியை எஸ்கார்ட் பண்ணி கொண்டு போறார் நான் ஐஜி உட்காந்து பேசும்போது ஐஜி சொல்றார் நீங்க பார்த்தீங்களா சார் நான் ஒரு ஆளை பார்த்தேன் அவர் பேர் தெரியாது வேணாங்க ஆளை காமிச்சீங்கன்னா நான் காட்டுறேன் ஆள் செத்துட்டாரு உயிரோடு இருக்காரா அது எனக்கு தெரியாது சார் சரி உயிரோடவோ பெணமாவோ பார்த்தா அடையாளம் கண்டுபிடிக்கா கண்டுபிடிப்பேன் உடனே ஹேண்டட் ஓவர் டேக்கன் ஓவர் நிலந்துறார் ஐஜியிட்ருந்து சூப்பரந்து ஐஜி வாங்கிக்கிறார் இனிய அதுக்கு ஹேண்ட் ஓவர் டேக்கர் ஓவர்லாம் போட்டு என்னை ஆம்படு ரிசார்ட் போலீஸ் உள்ள வண்டியில் ஏற்றும் போது மதியம் இரண்டு மணி சாப்பாடு கொடு ஏற்றி ராஜாஜி பொது மருத்துவமனைக்கு என்னை அழைத்து செல்கிறார் அங்கே போகிறேன் அங்கே போகும்போது அங்கே மதுரை கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அண்ட் கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ் ஜட்ஜ் அது இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் டிஸ்டிக் மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு மாநில அதிகாரி ஸ்டேட் கிரேட் ஆஃபீஸர் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் கிரேட் ஆஃபீஸர்கள் நின்று என்னை பழனி பாபா தானான்னு அடையாளம் பார்த்து மச்சங்கச்செல்லாம் பார்த்து கையெழுத்து போட்டு அந்த மார்ச்சரிக்கு கொண்டு போகிறாங்க அங்கே அஞ்சு பணம் வச்சிருக்கு அதில் ரெண்டாவது பணத்தை காமிச்சு இந்த ஆள் நான் நேற்று உயிரோடு பார்த்தேன் நல்ல ஆரோக்கியத்தோட மறுபடியும் வெளியே கூட்டிகிட்டு வரேன் அப்புறம் அந்த குணத்த மாத்தி படுக்க வச்சாங்க மறுபடியும் போய் நாலாவது ஆள காமிச்சேன் அதே பணம் இந்த ஆள்ல அப்போ மணி மூணு முப்பது அடையாளம் காமிச்சுட்டு நான் ஜெயிலுக்கு வந்து திரும்ப ஹேண்டன் அவர் கேக் ஓவர் போடும்போது மணி நாலே கால் இந்த தஞ்சாவூர்ல ஒரு கலெக்டர் இருந்தான் அவன் பேர் என்னங்க நம்மள உள்ளது என்ன அஹ் விவேக் ஹரி நாராயண் அட்ரஸ் இல்ல அவன் அவன் எழுதுறான் பழனி பாபா இருபத்தி மூணு ஆறு தொண்ணூறு அன்று கிழக்கு வாசலில் நின்று வடக்கு பார்த்து ஆட்டோமேட்டிக் வெப்பனோடு சுட்டுக் கொண்டிருந்தாரு இவன் சொல்ற அந்த நேரத்துல நான் ஜெயில அடையாளம் காமிச்சு அழிச்சுட்டேன் இப்ப கூட ஒரு ஆள் பண்ணி பேர் வைக்க சொன்னா விவேக் ஹரிநாராயன் வச்சிடலாம் பார்த்தேன் பண்ணிக்கு கோபம் வரணும் கேஸ் போடணும் விவேக் ஹரிநாராயணை பார்த்து பண்ணினதான கேஸ் போடுவேன் பண்ணியை பார்த்து விவேகாரிய பார்த்து அட ஒரு கலெக்டர் உனக்கெல்லாம் ஒரு ஐஏஎஸ் ஒரு கேடு சென்னை உயர் நீதிமன்றம் போகுதுன்னு டேமேஜ் சுட்டு போகும்போது என்கிட்ட வந்து கெஞ்சனாருன்னு விட்டேன் இல்லைன்னா சட்டையை கழட்டி அனுப்பிச்சிருக்கேன் ஊருக்கு